என்னதே வீட வந்து நான் வந்து சவரம் பத்தடியா தள்ளிட்டு முன்னாடி போறோம் தண்ணியில சூடு சூடுக்கு முன்னாடி வந்தே சூடு படுச்சாலும் சூடு முன்னாடி கரு விளைவாக நாட்டிய இணைந்து ஆறாவது ஒன்றாவதாக தஞ்சாவற்ற அம்மன் பேட்டை கருத்து சாமி மற்றும் பதினான்கு வண்டிகள்

தாங்காய் பக்கமாக எழுக எழு பக்கமே எட்டியா ஓரெண்டு ஓரட்டிங்க பின்னு காட்டிடுவாங்க ஓரளவு ஆட்டிங்க அட انا கண்ட பாரு போய்க்கு <coughs> வேணா

மூன்றாவதாக சொல்லி வினவராக பாதுகாப்பு நோய் சாலை நூலாக கொஞ்சம்

சாமி யாரெல்லாம் हूं ஓடி வரின்ற சாரதியை பேசி இந்த தந்திரம் கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா ஆ வாங்க ஆ வாங்க வீரகுடி கட்சி அங்காவராக அழைத்து ஐயாங்களுடைய மலைச்சால கோரா ரவியாக அமரசுரை வெள்ளுடைப்பட்டி மலாய் ஓடி வரின்ற சாரதி நந்தசாமிப்பட்டி கொஞ்சம் மெதுவா யாழினாய் இந்த ஒன்றிய நான்கு மாடல ஆ வாங்க 把这个能力抓来。 நந்தி சோழன் கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் இரண்டாவது இரண்டாவதாக ஏடியோர் விஜயவே ஆசிரியர் முழுபாக சாதக பன்னூரண்டு மணி மேலே அப்படியே இருக்கிறது